வேளாளர் என்னும் சொல் வெள்ளத்தை ஆள்பவர் என்று பொருளுடையது. இவர்கள் மன்னர்களுக்கு பின்னராய் நாடு காத்து வந்தனர் என்பது சேக்கிழார் நூலில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த வேளாளர் ஒரு காலத்தில் மேகத்தை சிறையிட்ட பாண்டியனுக்கு இந்திரன் பொருட்டு பிணை நின்று காத்தராதலால் கார்காத்தார் என்றும், நாகக்கன்னி மணந்த சோழன் கொணர்ந்த நாகவல்லி என்னும் வெற்றிலை கொடியினை இந்த பூமியில் உற்பத்தி செய்ததால் கொடிக்கால் வேளாளர் எனவும், துளுவ நாட்டிலிருந்து தொண்டை நாட்டில் சோழனால் கொண்டு வரப்பட்டதால் துளுவர் எனவும் கூறப்படுகிறார்கள். இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளில் வேளாண்மை தொழில் செய்து வந்த இந்த சமுதாயத்தினர் பயன்படுத்தும் பெயராகும். ஆறு நாட்டு வேளாளர், சோழிய நாட்டு வெள்ளாளர், கார்காத்த வேளாளர், கொங்கு வேளாளர், சைவ வேளாளர், துளுவ வெள்ளாளர் மற்றும் இலங்கை வெள்ளாளர் ஆகிய சமூகங்கள் அடங்கியதே வேளாளர் சமுதாயமாகும். தங்களை ஒரு வேளாளராக அவர்கள் அடையாளப்படுத்துகின்றனர். 13ஆம் நூற்றாண்டில் சோழ சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சி வரை 600 ஆண்டுகளாக இவர்கள் தமிழ் விவசாய சமூகங்களில் ஆதிக்கம் செலுத்திய சமூகங்களாகவும் அரசியல் அதிகாரத்திலும் இருந்துள்ளனர். இவர்கள் பல பட்டப்பெயர்களில் வாழ்கின்றார்கள். வேளாளர் இனத்தின் பட்டங்களை காணலாம். பிள்ளை, Mudaliar அல்லது முதலி, கவுண்டர், உடையார், தேசிகர், குருக்கள், ஓதுவார் போன்ற பல பட்டங்களில் இவர்கள் வாழ்கிறார்கள். வேளாளர்களில் சைவ வேளாளர் என்ற பிரிவும் இருக்கிறது. இவர்கள் தங்கள் ஜாதி குறியீடாக பிள்ளை என்பதை கொண்டுள்ளனர். இந்த வேளாளர் சாதியினர் முதலில் சைவ வேளாளர் அல்லது சைவ Pillaimar என்று அழைக்கப்பட்டனர். இவர்கள் சைவமாக இருந்தாலும் இந்த ஜாதியிலிருந்து சில குழுவினர் அசைவ வகை உணவுகளை உண்ணும் வழக்கத்திற்கு மாறத் தொடங்கிய பின்பும் கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில் பிரிந்து செல்லத் தொடங்கிய பின்பும் இந்த ஜாதியிலிருந்து பல உட்பிரிவுகள் தோன்றின. இன்று இந்த உட்பிரிவுகள் சிலர் புதிய சாதி பெயர்களில் பிள்ளை என்பதை இணைத்து கொண்டுள்ளனர், சிலர் வேளாளர் என்பதை இணைத்து கொண்டுள்ளனர், சிலர் தனிப்பட்ட பெயர்களை வைத்திருக்கின்றனர். வேளாளர்களில் இன்னொரு பிரிவான சைவ வேளாளர் அல்லது சைவ வெள்ளாளர் என்று அழைக்கப்படுபவர்கள் தமிழகத்தின் குலத்தொழில் அடிப்படையில் வேளாண்மையை குலத்தொழிலாக கொண்டதுடன் சைவ சமய நெறிகளை கடைபிடிப்பவர்களாகவும் இருப்பதனால் சைவ வேளாளர்கள் என அறியப்பட்டனர். இவர்கள் தமிழ்நாடு, இலங்கை மட்டுமல்லாமல் புலம்பெயர் நாடுகளிலும் வாழுகின்ற தமிழ் இனத்தின் ஒரு சமூகமாகும். இவர்களை விட தமிழகத்தில் சைவ Mudaliar என்றும் தென் தமிழகத்தில் சைவ Pillaimar என்றும் அழைக்கிறார்கள்.
இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் சைவ உணவை பெரும்பான்மையாக உட்கொள்ளும் பழக்கம் கொண்டவர்கள். வேளாண்மை தொழில் மட்டுமின்றி கணக்காயர்களாகவும் சில அரசர்களிடம் அமைச்சர்களாகவும் இருந்துள்ளனர். இவர்கள் வேளாண்மை செய்வதை குலத்தொழிலாக கொண்டவர்கள் என்றாலும் சைவ சமய நெறிகளை கடைபிடிப்பதனால், சைவ சமயத்திற்கு முதன்மை இடம் கொடுப்பவர்கள் என்பதனால் சைவ வேளாளர்கள் என ஏனைய வேளாளர் சமூகத்திடமிருந்து வேறுபடுத்தி அடையாளப்படுத்தப்படுகின்றனர். அதேவேளை சைவ கோவில்களில் கோவில் குருக்களாகவும் இவர்கள் பணியாற்றுவது குறிப்பிடத்தக்கது. இலங்கை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வேளாளர்கள் என பொதுவாக அடையாளப்படுத்திக் கொண்டவர்கள் கிறிஸ்துவ சமயத்தின் வருகையை தொடர்ந்து கிறிஸ்துவ சமயத்திற்கு மாறியவர்கள் தம்மை கிறிஸ்துவ வேளாளர் என ஒரு தனித்த உட்பிரிவாக அடையாளப்படுத்துகின்றனர். அதேவேளை அவர்களில் இருந்து வேறுபடுத்தி காட்ட தொடர்ந்து சைவ சமயத்தை பின்பற்றி வந்த வேளாளர்கள் தங்களை சைவ வேளாளர்கள் என அடையாளப்படுத்துகின்றனர். இவர்கள் தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டு பட்டியலில் முற்பட்ட பிரிவில் உள்ளனர். இவர்களை வட தமிழகத்தில் சைவ முதலியார்கள் என்றும் தென் தமிழகத்தில் சைவ பிள்ளை என்றும் அழைக்கிறார்கள். இந்த சைவ வேளாளர் சமுதாயத்தில் பல முக்கியமான பிரபலமானவர்கள் இருந்திருக்கிறார்கள். வ.உ. சிதம்பரம் பிள்ளை விடுதலை போராட்ட வீரர், எம். பக்தவச்சலம் முன்னாள் தமிழக முதலமைச்சர், பி.டி. ராஜன் முன்னாள் சென்னை மாகாண முதல்வர், முத்தையா Mudaliar முன்னாள் அமைச்சர், இரா நெடுஞ்செழியன் முன்னாள் திமுக பொதுச் செயலாளர், க. அன்பழகன் முன்னாள் திமுக பொதுச் செயலாளர், முத்துரங்க Mudaliar இந்திய விடுதலை போராட்ட வீரர், PTR Palanivel Rajan, Tamil அறிஞர் KS Pillai, Palanivel Thiagarajan போன்றவர்கள் இந்த சமுதாயத்தில் பிரபலமானவர்களாவார். இவர்கள் சைவ வேளாளர் இனத்தை சார்ந்தவர்கள். இந்த சமுதாயத்தில் பல உட்பிரிவுகள் உள்ளன. அதையும் காணலாம். ஆதி சைவ வெள்ளாளர், ஊற்று வளநாட்டு வேளாளர், சைவ வேளாளர், அசைவ வேளாளர், காக்கட்டு வேளாளர், கார்காத்தர் அல்லது கார்காத்தர் பிள்ளை, சோழிய வேளாளர், வீரக்குடி வேளாளர், நாமதாரி பிள்ளை, ஓதுவார் பிள்ளை, தேசிகர், ஆறு நாட்டு வேளாளர், நாஞ்சில் நாட்டு வேளாளர், சேர வேளாளர், சோழ வேளாளர், நாட்டம்படி வேளாளர், நன்குடி வேளாளர், துளுவ வேளாளர், பாண்டிய வேளாளர், கொடிக்கால் வேளாளர், தொண்டை மண்டல வேளாளர், அரும்பு கட்டி வேளாளர், வெள்ளாள Mudaliar, வீரக்கொடி வேளாளர், ஆரிய வேளாளர், கோட்டை Pillaimar போன்ற உட்பிரிவுகள் இந்த சமுதாயத்தில் உள்ளன.
இந்த வேளாளர் சமுதாயத்தில் Mudaliar என்ற சமுதாயம் முக்கியமான சமுதாயமாகும். Mudaliar என்பது தமிழ் ஜாதியினர் பயன்படுத்தும் பட்டமாகும். தமிழகத்தின் முடியாட்சி காலங்களில் உயர் இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கிய பெயரான முதலி என்பது முதன்மையானவர் என்னும் பொருள்படும். அதுவே Mudaliar என்று ஆனது. இந்த Mudaliar சமுதாயத்தினை செங்குந்தர், கைக்கோளர், செங்குந்த Mudaliar, செங்குந்த கைக்கோள Mudaliar என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகத்தின் சில பகுதிகளிலும் அண்மை நாடான இலங்கையின் வட மாகாணத்திலும் அதிகமாக வசதி வாழ்கின்றார்கள். இவர்கள் மன்னராட்சி காலங்களில் அந்த காலத்திய படைத்தளபதிகளாக, படை வீரர்களாகவும் நெசவு தொழில் செய்த சமூகமாகவும் இருந்துள்ளனர். பெரும்பான்மையான இந்த சமூக மக்கள் Mudaliar என்கிற பட்டத்தை தங்கள் பெயருக்கு பின்னால் போட்டுள்ளனர். இவர்கள் ஆண் வழி வம்சாவளியை கண்டறிவதற்கு கோத்திர முறையை பின்பற்றுகிறார்கள். பெரும்பான்மையான இந்த சமூகத்தினர் கோத்திரம் என்பதை கூட்டம் அல்லது பங்காளி வகையறா என்று சொல்லி வருகிறார்கள். இவர்களின் தோற்றம் பற்றி பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. முருகனின் தாயாரான பார்வதியின் சிலம்பில் இருந்த 9 ரத்தினங்களிலிருந்து பிறந்தவர்கள் 9 வீரர்கள், அதாவது நவ வீரர்கள். அதில் வீரபாகு, வீரகேசரி, வீர மகேந்திரர், வீர மகேஸ்வரர், வீர புராந்தரர், வீர ராக்கதர், வீர மார்த்தாண்டர், வீர ரந்தகர் மற்றும் வீர தீரர் ஆகியோர்கள் முருகனின் படையில் சூரவாத போரில் அரக்கனை வீழ்த்த தலைமையேற்றனர். அரக்கனை கொன்ற பிறகு போர் வீரர்கள் சிவனிடம் ஒரு தொழிலை ஏற்றுக்கொள்வதாக கூறினர். இது எந்த ஒரு உயிரினத்தையும் அழிக்கவோ அல்லது காயப்படுத்தவோ சம்பந்தப்படக்கூடாது. நெசவு அத்தகைய தொழிலாக இருப்பதால் அவர்கள் அதில் பயிற்சி பெற்றனர். மேற்கண்ட தளபதிகளில் ஒருவரான வீரபாகுவின் மகள் சித்திரவல்லியை மன்னர் முசுகுந்த சோழன் மணந்தார். இந்த நவ வீரர்கள் மற்றும் முசுகுந்த சோழனின் சந்ததியரே செங்குந்த கைக்கோளரில் முதல் தலைமுறை என கூறப்படுகிறது. இவர்களை பற்றிய முந்தைய இலக்கிய சான்றுகள் சேந்தன் திவாகரர் எழுதிய ஆதி திவாகரம் அல்லது சேந்தன் திவாகரம் என்ற தமிழ் அகராதியில் காணப்படுகின்றன. 6ஆம் நூற்றாண்டு வரிகள் மூலம் செங்குந்தர் சேனைத் தலைவர், தத்துவாயர், காருகர், கைக்கோளர் ஆகிய 5 பெயர்களும் ஒரே மக்களை குறிக்கும் பெயர்கள் என அறிய முடிகிறது.
இந்த அகராதி அநேகமாக 6ஆம் நூற்றாண்டில் இருந்து அவர்களை நெசவாளர்கள் மற்றும் சேனாதிபதிகள் என்று குறிப்பிடுவதன் மூலம் அந்த நேரத்தில் சமூகத்தில் அவர்களின் இரட்டை பங்கை குறிக்கும் அகம்படிகளான இவர்கள் சேனாதிபதி பதவியை அடையலாம் என்பதை அறிய முடிகின்றது. மேலும் இவர்கள் குறிஞ்சி நாட்டார் என கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்படுவதால் இவர்கள் குறிஞ்சி நில அகம்படிகளாகவும் அறியப்படுகின்றார்கள். 11ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டுக்களின்படி சோழ வம்சத்தின் ஆட்சி காலத்தில் செங்குந்த கைக்கோளர் நெசவு மற்றும் வர்த்தகத்தில் தனது ஈடுபாட்டை வளர்த்து கொண்டனர். அத்துடன் அந்த நலன்களை பாதுகாக்க அவசியமான இராணுவ விஷயங்களில் ஒரு பங்களிப்பை கொண்டிருந்தனர். இவர்கள் சோழர்கள் காலத்தில் ஐயவோல் 500 வர்த்தக குழுவின் ஒரு பகுதியாக இருந்தனர். மேலும் 8ஆம் நூற்றாண்டிலேயே அவர்களுக்கு படைகள் இருந்ததாகவும் சோழ பேரரசுகளுக்கு மெய்க்காப்பாளர்களாக செயல்பட சில குறிப்பிட்ட நபர்கள் நியமிக்கப்பட்டதாகவும் குறிப்புகள் உள்ளன.